نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أولم يروا أنا جعلنا حرما آمنا. وقال أيضا: وربك يخلق ما يشاء ويختار. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الحج عرفة، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே ஈருலக தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நனவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வர வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஹஜ்ஜு செய்யக்கூடிய எல்லா ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவருடைய துஆவிலே அல்லாஹ் நமக்கும் பங்களிப்பை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் நேரத்திலே வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார். அல்லாஹ் தஆலா தான் நாடியவற்றை அல்லாஹ் படைக்கின்றான், அல்லாஹ் தான் நாடியவற்றை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். உலகத்திலே ஒவ்வொரு நாட்களிலேயும் சில தினங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு மாதத்திலேயும் சில மாதங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றான். அதே போன்றுதான் ஒவ்வொரு ஆடைகளிலேயும் சில ஆடைகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றான். அதே போன்றுதான் இடங்களிலே சில இடங்களை அல்லாஹ் தேர்வு செய்து வைத்திருக்கின்றான். அந்த இடங்களிலே மிகப்பெரிய பாக்கியங்களையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த பாக்கியத்திற்குரிய அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஊரிலே கட்டுப்பட்டதுதான் மக்கமா நகர் என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த மக்கமா நகரை அல்லாஹ் மிக அற்புதமான ஒன்றாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றான். உலகத்தினுடைய எல்லா பகுதிகளுக்கும் நடுப்பகுதியாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எனவேதான் மக்கமா நகர் என்பதை கஅபாவை பிரித்துவிட்டு பார்க்கும் நேரத்திலே அந்த ஊருக்கு பெயரே மக்கா, பக்கா, உம்முல் குரா என்பதாக மூன்று பெயர்களை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். இந்த மூன்றிற்கும் பொதுவான இயற்கையான பெயராக பார்த்தோம் என்றால் இயற்கையான கருவான மூலமான இடம் என்பதாக அதற்கு பெயரை நாம் அகராதியிலே பார்க்க முடிகின்றது. எனவே மக்கா என்பது எல்லா ஊருக்கும் தலைநகராக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் பெயரை சொல்லும் நேரத்திலே உம்மி நபி என்பதாக சொல்கின்றோம். உம்மி என்பதற்கு ஒரு பெயர், படிக்க தெரியாதவர், எழுத தெரியாதவர் என்பதாக ஒரு பெயர் இருந்தாலும் கூட உம்மி என்பது மக்காவை சார்ந்தவர்கள் என்பதை குறிக்கக்கூடிய வாசகமாக அந்த உம்மி என்ற வாசகத்தை கூட அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். இந்த மக்கமா நகர் உலகத்தை தோண்டுவதற்கு முன்பாகவே அல்லாஹ் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மக்காவை, இந்த காபாவை அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கின்றான். ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திலே இறங்கிய இடம் என்பதாக சொல்லும் நேரத்திலே இந்தியா என்பதாக வரலாற்றிலே சொல்லித் தருகின்றார்கள். இந்தியாவிலிருந்து எழுபது முறை நடைபயணமாக ஹஜ்ஜுக்கு சென்றார்கள் என்பதாக ஒரு வரலாறு இருக்கின்றது. இன்னொரு வரலாற்றிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கஅபாவில் தான் இறங்கினார்கள் என்பதாகவும் வரலாறு இருக்கின்றது. எப்படி இருந்தாலும் கூட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்கள். கஅபாவை தவாப் செய்வதற்காக முதல் மனிதராக அந்த கஅபாவிலே இருக்கும் நேரத்திலே மலக்குமார்கள் எல்லாம் வழிகாட்டுவதற்காக அந்த ஹஜ்ஜினுடைய செயல்களை சொல்லிக் கொடுப்பதற்காக அங்கே நிற்கின்றார்கள். அப்போது மலக்குமார்கள் சொல்கின்றார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இந்த கஅபாவை முதன்முறையாக நீங்கள் தான் சுற்றிக் கொள்வதாக, கஅபாவை தவாப் செய்வதாக நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். உங்களை படைப்பதற்கு முன்பாக, இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கஅபாவையும் இந்த மக்காவையும் அல்லாஹ் படைத்து விட்டான். இந்த கஅபாவிலே நாங்கள் தான் தவாவை செய்து கொண்டிருந்தோம் என்பதாக மலக்குமார்கள் சொல்கின்றார்கள். அப்போதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மலக்குமார்களை பார்த்து வினோதமான கேள்வியை கேட்கின்றார்கள். மலக்குமார்களே, கஅபாவை தவாப் செய்தீர்கள், சுற்றி கொண்டே வந்தீர்கள், அப்படி சுற்றும் நேரத்திலே நீங்கள் சொன்ன வார்த்தைகள் என்ன என்பதாக கேட்கின்றார்கள். மலக்குமார்கள் சொல்கின்றார்கள், சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை தான் நாங்கள் சொல்லிக்கொண்டே கஅபாவை சுற்றி வந்தோம் என்பதாக மலக்குமார்கள் சொல்லுகின்றார்கள். அந்த நேரத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மலக்குமார்களை பார்த்து சொல்கின்றார்கள், மலக்குமார்களே, நீங்கள் சொன்ன வார்த்தையோடு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தையையும் நீங்கள் இனிமேல் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் மலக் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்தியை பார்க்கின்றோம். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் நடைபெற்ற ஒரு செய்தி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபாவை தவாப் செய்கின்றார்கள். அந்த நேரத்திலே மலக்குமார்கள் வருகின்றார்கள். மலக்குமாரிடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கின்றார்கள், மலக்குமார்களே, நீங்கள் எதை சொல்லி இந்த கஅபாவை தவாப் செய்தீர்கள் என்பதாக கேட்க அவர்கள் சொல்கின்றார்கள், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை சொல்லி நாங்கள் தவாவை செய்து கொண்டிருந்தோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு அதிகப்படியாக வலா ஹௌல வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தையை சேர்த்து ஓதுமாறு எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள். அதை சொல்லி நாங்கள் கஅபாவை வலம் வந்து கொண்டிருக்கின்றோம், தவாப் செய்கின்றோம் என்பதாக அந்த மலக்குமார்கள் பதில் சொல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார்கள், அந்த வார்த்தையோடு இல்லா பில்லா என்று நிறுத்திக் கொள்ளாமல் இல்லா பில்லாஹில் அலியில் அதீம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையையும் நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களை பார்த்து சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, கஅபா என்பது ஆரம்ப கட்டடமாக அது இருக்கின்றது. மனிதனுடைய வாழ்க்கையிலே மனிதனின் எல்லா நிலைகளிலுமே கஅபாவோடு ஒத்து போகக்கூடிய, கஅபா இல்லாமல் முஸ்லிம்களுடைய வாழ்க்கை இல்லை என்பதாக சொல்லும் நிலையை நாம் பார்க்கின்றோம். தொழுவதற்காக நின்றுவிட்டால் கஅபாவை முன்னோக்குகின்றோம். ஒரு மனிதன் ஹயாத்தோடு இருக்கும் காலம் வரை கஅபாவோடு தொடர்புடையவராக இந்த மனிதன் இருக்கின்றான். இந்த மனிதன் கஅபாவை பார்த்தாலும் சரி பார்க்காவிட்டாலும் சரி தொழக்கூடிய நேரத்திலே இந்த கிபிலாவை முன்னோக்கி கஅபாவை முன்னோக்கி என்பதாக நிய்யத் சொல்லி தக்பீர் கட்டக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். ஒரு மனிதர் இறந்து விட்டால் அந்த மனிதரை கிபிலாவின் பக்கமாக மேற்கு பக்கமாக படுக்க வைத்து, நம்முடைய நாட்டிலே மேற்கு பக்கமாக படுக்க வைக்கின்றோம். மற்ற நாட்டிலே கிபிலா எந்த பக்கமாக கஅபா எந்த பக்கமாக அமைந்திருக்கின்றதோ அதற்கு தோதுவாக படுக்க வைப்பார்கள். கஅபாவை முன்னோக்கிய வண்ணமாக அந்த மையத்தினுடைய முகம் திருப்பி வைக்கப்படக்கூடிய அந்த சூழ்நிலையை பார்க்கின்றோம். அடக்கம் செய்யப்படக்கூடிய அந்த நேரத்திலே கூட முகத்தை கிபிலாவின் பக்கமாக சற்று சரித்த வண்ணமாக கபரிலே அடக்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். எல்லா நிலையிலேயும் கஅபாவை முன்னோக்கிய வண்ணமாக நம்முடைய அமல்கள் அமைந்திருக்கக்கூடிய, அது உயிரோடு வாழ்ந்தாலும் சரி உயிர் பிரிந்தாலும் சரி கஅபாவை முன்னோக்கிய தொடர்போடு வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். இந்த கஅபா இந்த கஅபாவை ஒரு மனிதர் நேரடியாக காணும் நேரத்திலே தன்னையும் அறியாத வண்ணமாக, தன்னை மெய்மறந்த வண்ணமாக, நான் சிறியவனா பெரியவனா, வயதிலே முதியவனா, கல்விகளை கற்றவனா என்பதையெல்லாம் மறந்தவனாக அந்த கஅபாவை பார்க்கும் நேரத்திலே முதல் பார்வையிலே தேம்பி அழக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஏன் அழுதார்? அழுததற்கான காரணம் என்ன? ஒன்றுமே தெரியாது. இத்தனை தினங்களாக இந்த கஅபாவை நான் பார்க்காமலேயே நேசித்துக் கொண்டிருந்தேன். அந்த கஅபாவின் பக்கமாக அல்லாஹ் என்னை அழைத்து வைத்திருக்கின்றான் என்பதாக சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்மால் காண முடிகின்றது. எனவே அல்லாஹ் சொல்கின்றான், தஹ்வி இலைஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆக்களிலே ஒன்று, யா அல்லாஹ், இந்த கஅபாவின் பக்கமாக மக்களுக்கு ஈர்ப்பு தன்மையை தந்து விடுவாயாக, ஆசையை தந்து விடுவாயாக என்பதாக சொன்ன வாசகத்தை பார்க்கின்றோம். இந்த காபாவை அங்கு செல்லக்கூடிய மக்கள் எல்லாம் ஒவ்வொரு நொடியும் பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். சலிப்பு தட்டுவது கிடையாது. அங்கே தங்கியிருக்கக்கூடிய காலம் மட்டுமல்ல, ஊருக்கு வந்து விட்டாலும் கூட காபாவை திரும்ப திரும்ப பார்க்க வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடத்திலே கதறி கேட்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். காரணம் என்ன? அல்லாஹ் சொல்கின்றான், அவலம் இரவு அன்னா ஜஅல்னா ஹரமன் ஆமினா. மக்களே, இந்த காபாவை உங்களுக்கு நிம்மதி தரக்கூடிய இடமாக நாம் ஆக்கியிருக்கின்றோம் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்பதாக நம்மை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான். கண்ணியமிக்கவர்களே, திருமறையிலே இரண்டு இடங்களிலே இந்த காபாவின் மீது சத்தியமிட்டு, காபாவினுடைய ஊர் அமைந்திருக்கக்கூடிய மக்காவின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், லா உக்ஸிமு பிஹாதல் பலது, இந்த ஊரின் மீது சத்தியமாக என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். மற்றொரு வசனத்திலே வஹாதல் பலதில் அமீன், நிம்மதியை தரக்கூடிய இந்த ஊரின் மீது சத்தியமாக என்பதாக அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்த ஒன்றாக மக்காவையும் காபாவையும் அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். இந்த காபாவிலே முதல் கட்டமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் தன்னுடைய துணைவியாரையும் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமையும் அந்த பாலைவனத்திலே ஒன்றுமே இல்லாத நிலத்திலே தங்க வைக்கின்றார்கள். அப்படி தங்க வைத்துவிட்டு திரும்பி செல்லும் நேரத்திலே ஹாஜரா அம்மையார் கேட்கின்றார்கள், எதன் காரணத்தினால் தனிமையிலே விடுகின்றீர்கள் என்பதாக கேட்க பதில் கிடைக்கவில்லை. மூன்று முறை கேட்கின்றார்கள். மூன்று முறையும் பதிலில்லாத காரணத்தினால் ஹாஜரா அம்மையார் கேட்கின்றார்கள், இது அல்லாஹ்வினுடைய உத்தரவா என்பதாக கேட்கின்றார்கள். ஆம், அல்லாஹ்வினுடைய உத்தரவு என்பதாக சைக்கினை செய்கின்றார்கள். அப்படியானால் அல்லாஹ் எங்களை நஷ்டத்திலே விடமாட்டான், நெருக்கடியிலே அல்லாஹ் விடமாட்டான் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துணைவியார் ஹாஜரா அம்மையார் அவர்கள் அந்த நேரத்திலே இந்த வாசகத்தை பயன்படுத்துகின்றார்கள். சில காலங்கள் கழிய அந்த இடத்திலே முதன்முறையாக குடியேறக்கூடிய கூட்டத்தார்கள் ஜுருகோம் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தார் குடியேறுகின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவை மக்காவிலே துணைவியாரையும் தன்னுடைய பச்சிளங்குழந்தையும் பாலைவனம் எந்த வசதியும் இல்லாத சாப்பிடுவதற்கு சில பேரிச்சம்பழங்கள், குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணீர் இவைகளை வைத்துவிட்டு அந்த ஊரிலிருந்து திரும்புகின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், இந்த ஊரை நிம்மதிக்குரிய ஊராக நீ ஆக்கிவிடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள். இரண்டாவதாக வர்சுக் அஹ்லஹு மினஸ் சமராத்தி, இந்த ஊரிலே வசிக்கக்கூடிய மக்களுக்கு நிறைவான கனி வளங்களை வழங்கிவிடு என்பதாக துஆ செய்கின்றார்கள். மூன்றாவதாக வபஅத் மின்ஹும் ரசூலன் மின்ஹும், இந்த ஊரிலிருந்து ஒரு ரசூலை அனுப்பிவிடு என்பதாக மூணு துஆக்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்திலே துஆவாக கேட்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா மூன்று துஆவை அல்லாஹ் கபூலாக்குகின்றான். மூன்றாவது துஆவை பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்ததற்கு பின்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை அந்த ஊரிலிருந்து அல்லாஹ் நபியாக அனுப்பி அந்த துஆவை அல்லாஹ் கபூலாக்கினான் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூன்று துஆக்களை கேட்டதிலே அல்லாஹ் தஆலா அந்த ஊரை நிம்மதிக்குரிய ஊராக, நிம்மதிக்குரிய பூமியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அந்த ஊரை சார்ந்த மக்களுக்கு நிறைவான கனி கனிவளங்களை அந்த காலம் மட்டுமல்ல கியாமத்து வரை வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான். காரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அற்புதமான துஆ. அதற்கு நேர் மாற்றமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அல்லாஹ் தஆலா இரண்டு விஷயங்களை அல்லாஹ் கட்டளையாக சொல்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இந்த ஊரிலே நீங்கள் பள்ளியை கட்டுங்கள் என்பதாக முதன்முறையாக சொல்கின்றான். கஅபாவை கட்டுகின்றார்கள். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்கின்றான், இந்த இடத்தை பரிசுத்தப்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். ஆரம்பமாக பள்ளிவாசலை கட்ட வேண்டுமானால் அதற்கான இடம் தெரியாத வண்ணமாக, அடையாளம் எங்கே என்பது சரியான அளவு தெரியாத வண்ணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களிலே அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து ஒரு மேகத்தை அனுப்புகின்றான். அந்த மேகம் கஅபா இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு மேலாக நிற்கின்றது, நிழல் பிடிக்கின்றது. அந்த நிழலை பார்த்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுற்றி வர கற்களை வைக்கின்றார்கள். அந்த இடத்திலே கஅபாவை கட்டுகின்றார்கள். கஅபாவை கட்டுவதற்கு முன்பாகத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த இடத்திலே நின்று கட்டினார்களோ அவர்கள் கால் பதிந்த அந்த இடம்தான் மகாமே இப்ராஹிம் என்பதாக இன்றளவும் தங்க கூட்டிலே குண்டு துளைக்காத அந்த கூண்டிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் பூமிக்கு அனுப்பக்கூடிய அந்த நேரத்திலே இரண்டு கற்களை அல்லாஹ் கொடுத்து அனுப்புகின்றான். அந்த இரண்டு கற்களிலே ஒன்றுதான் ஹஜருல் அஸ்வத் கல், இரண்டாவது கல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபாவை கட்டுவதற்காக கால் பதிந்து நின்ற அந்த கல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கஅபாவை கட்டும் நேரத்திலே சற்று உயரத்தை தாண்டுகின்றார்கள். கட்டுவதற்கான உயரம் எட்டவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனாரை பார்த்து சொல்கின்றார்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து சொல்கின்றார்கள், இஸ்மாயிலே உயரமான ஒரு கல்லை எடுத்து வா என்பதாக சொல்ல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அருகாமையிலே சென்று ஒரு கல்லை, மிகப்பெரிய கல்லை உருட்டி கொண்டே வருகின்றார்கள். அந்த கல் மீது நின்றுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கஅபாவை உயர கட்டுகின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். அந்த இடத்தை தான் அல்லாஹ் தஆலா தொழுமிடமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கால் பதிந்த இடத்தை தொழுமிடமாக கியாமத்து நாள் வரை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான் இந்த செய்திகளை பார்க்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மேகம் நிழல் பிடித்த இடத்திலிருந்து கஅபாவினுடைய சுற்று வட்டாரத்தை அமைக்கின்றார்கள். கஅபாவை ஆரம்ப நேரத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு செவ்வடிவமாக அதை கட்டுகின்றார்கள். காலப்போக்கிலே அதே நிலைமையிலே அதற்கு பின்னால் வந்தவர்கள் அந்த காபாவை கட்டுகின்றார்கள். மக்காவை சார்ந்த காவிர்கள் அதே அமைப்பிலேயே கட்டுகின்றார்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மேல் முகடு இல்லாத வண்ணமாக, திறந்த வண்ணமாக காபாவினுடைய சுவரை மட்டும் அமைத்து காபாவை கட்டுகின்றார்கள். அதற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு முப்பத்தைந்தாவது வயதிலே மக்கத்து காவிர்கள் அந்த காபாவை மீண்டும் அதை புதிதாக கட்டுகின்றார்கள். அப்படி கட்டும் நேரத்திலே அவர்கள் அதே வடிவத்திலேயே கட்டுகின்றார்கள். ஆனால் அவர்கள் மேல் முகட்டை அதிகப்படியாக அமைக்கின்றார்கள். காபாவிலிருந்து தண்ணீர் விழக்கூடிய மலை தண்ணீர் வெளியேறுவதற்காக ஒரு தூம்பை அமைக்கின்றார்கள். அதற்கு பெயர்தான் மீசாபே ரஹமத் என்பதாக, ரஹமத் வரக்கூடிய குழாய் என்பதாக இன்றளவும் தங்க குழாயாக காட்சியளிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். அதற்கு பின்னால் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மூன்றாவது முறையாக பெருமானார் ஸல்லல்லாஹு காலங்களுக்கு பல்லாண்டுகளுக்கு பின்பாக தன்னுடைய சின்னம்மா ஆயிஷா இடத்திலே கேட்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எந்த முறையிலே காபாவை கட்ட வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டார்கள் என்பதாக கேட்க, ஹத்தீம் என்று சொல்லக்கூடிய நாடு வடிவத்தில் அமைந்திருக்கக்கூடிய அது காபாவோடு சேர்ந்திருப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் விரும்பினார்கள் என்பதாக சொல்ல, அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஹத்தீமை காபாவோடு சேர்த்து இணைத்து கட்டினார்கள். அதற்கு பின்னால் வந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னருடைய காலத்திலே பழைய நிலைமையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கட்டினார்களோ, மக்காவினுடைய குறைஷிகள் எந்த அமைப்பிலே காபாவை கட்டினார்களோ அதே அமைப்பிலேயே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று சொல்லக்கூடிய அவன் கட்டினான். அதே அமைப்பு தான் இன்றளவும் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே காபா என்பது நிம்மதி தரக்கூடிய பூமியாக்க அந்த ஊர் மட்டுமல்ல, காபாவினுடைய சுற்று பகுதியை, ஹரம் ஷரீஃபினுடைய பகுதிகளை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். நாம் அங்கு செல்லும் நேரங்களிலே நம்மையும் அறியாத வண்ணமாக எல்லா கவலைகளும் பறந்து நிம்மதி பெறக்கூடிய இடமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். எனவேதான் அல்லாஹ் சொல்வான், இன் அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரக்கா. ஆரம்பமாக கஅபாவை அந்த மக்காவினுடைய ஊரிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பள்ளிவாசல் மனிதருக்கு நிம்மதி தரக்கூடிய இடமாக அமைத்து வைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். எனவே வசதி படைத்தவர்கள் நம்முடைய ஆயுள் பிரிவதற்கு முன்பாக அந்த கஅபாவை ஒரு தடவையாவது நாம் சந்திக்க வேண்டும் என்ற சபதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பொருளாதாரம் என்பது ஒரு பொருட்டு கிடையாது. அல்லாஹ் நாடினால் கோடிக்கணக்காக வழங்குவதற்கு காத்திருக்கின்றான். எனவே வசதி படைத்தவர்கள் ஹஜ்ஜை செய்வதற்கு முற்பட வேண்டும். ஹஜ்ஜுக்கு வசதி இல்லாதவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே கேட்கும் நேரங்களே அல்லாஹ் அதற்கான தௌஃபீக்கை தருகின்றான். ஹஜ் செய்தவர்கள் செய்யாதவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா திரும்ப திரும்ப கஅபாவை காணக்கூடிய, தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு ரௌதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளித்து நற்பாக்கியம் பெறக்கூடிய உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய சென்றிருக்கக்கூடிய எல்லா ஹாஜிகளுடைய அமல்களையும் அல்லாஹ் லேசாக்கி அருள் புரிவானாக. ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. அவருடைய துஆக்களிலே நம்மையும் நினைவு கூர்ந்து துஆ செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.